இஸ்ரேலின் வாழ்வதற்குரிய உரிமையை ஏற்றுக்கொண்டு பயங்கரவாதத்தை திட்டவட்டமாக கைவிடும் ஒரு பயனுள்ள அரசாங்கத்தை பாலஸ்தீனம் கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் சிங்கப்பூர் அதனை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கும் என்று வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். அதே நேரத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீனம் என இரு தனித்தனி நாடுகள் என்ற தீர்விற்கான சிங்கப்பூரின் ஆதரவானது அத்தீர்விற்கு எதிரான அல்லது அதனை குறைத்து மதிப்பிட முயலும் இஸ்ரேலின் எந்த ஒரு நடவடிக்கையையும் எதிர்க்கும் என்பதாகும் என்றும் அவர் சொன்னார். நிலைமை தொடர்ந்து மோசமடைந்தாலோ, இரு நாடுகள் தீர்வை கீழறுக்க இஸ்ரேல் மேலும் நடவடிக்கைகளை எடுத்தாலோ பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது குறித்த சிங்கப்பூரின் நிலைப்பாடு மறுபரிசீலனை செய்யப்படும். பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது குறித்து தனது நிலைப்பாட்டை சிங்கப்பூர் இதுவரை நிலைநிறுத்தி வருவதாகவும் பாலஸ்தீன ஆணையத்தின் ஆற்றல்களை வலுப்படுத்த தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்து வருவதாகவும் டாக்டர் விவியன் விளக்கினார். இது குறித்த மேல் விவரங்களுக்கு தமிழ் முரசை நாடுங்கள். தமிழ் முரசுக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.